வெளியே கூட்டிட்டு வரும்போது அப்பா அம்மாக்கு தெரியாம தானே கூட்டிட்டு வருவீங்க?
நீ பீச் பக்கம் போயிரு.
எங்களுக்கு Lover இல்ல, ஃப்ரெண்ட்ஸோட இருக்கும்.
இவன் வந்து பேசினானா அவ கூட போவான்.
I don't know. I used to have partner. I mean, I used to have girlfriends. Like I used to love people.
அப்பா அம்மாவுக்கு தெரியாம வீட்டுல சொல்லியும் சொல்லாமையும் நாங்க அங்க போறோம் இங்க போறோம்னு சொல்லி எடுத்துட்டு வருவோம்.
கிட்டத்தட்ட அரை மணிக்கு இருக்கணும் இன்னொருத்தவங்க.
ஏன் ப்ரோ இன்னும் கமிட்டட் ஆகாம இருக்கீங்க?
நிறைய பொண்ணுங்களை கையில வச்சுக்காமல எப்படி கமிட்டட் ஆகும்?
வேலண்டைன்ஸ் டேக்கு வந்து எல்லாருமே ஜோடி ஜோடியா லவ்வர்ஸா சுத்திட்டு இருக்காங்க. நீங்க மட்டும் என்ன ஃப்ரெண்ட்ஸ் கேங்கோட சுத்திட்டு இருக்கீங்க, என்ன கதை?
இந்த இந்த இதான் ப்ரோ லைஃப் தான் ப்ரோ நல்லா இருக்கு.
ஏன் அப்படி சொல்லுதீங்க?
பசங்க கூட ஜாலியாக சுத்தலாம், பொண்ணு கூடனா செலவாகும்.
கருத்து.
இங்க ஒருத்தன் இன்ஸ்டா ஐடி கொடுப்பான், கொடுத்துட்டு அரை மணிக்கு இருக்கணும் இன்னொருத்தன் கூட இருப்பான். அது என்ன லவ்?
எப்போ உன்னை இந்த பண்ணாடியோட வச்சு பார்த்தோம் அன்னைக்கே எல்லாம் முடிஞ்சு போச்சு.
பொண்ணுங்க வந்து கரெக்டா ஒரு நம்பிக்கை இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
அடிக்கிறது ஒன்று ஒருத்தனுக்கும் வச்சதுக்கு ஒருத்தனும் வரும், எல்லாம் ஒருத்தனா இருக்கணும்.
நீ என்ன ஏழை வேணாலும் பண்ணிட்டு போ, ஆனா வெக்க மட்டும் படாதடா.
இன்னைக்கு வந்து happy Valentine's day, happy Valentine's டேன்னு எல்லாருமே வந்து ஜாலியாக ஜோடியோட சுத்திட்டு இருக்காங்க. நீங்க மட்டும் மூணு ஃப்ரெண்ட்ஸ் வந்து தனியா உட்காந்துருக்கீங்க, என்ன கதை?
எங்களுக்கு Lover இல்ல, ஃப்ரெண்ட்ஸோட இருக்கும்.
வாழ்க்கையில ஒரு வசந்தமே பிறக்க மாட்டேங்குதுடா.
ஏன் Lover இல்ல?
வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
Lover இல்லைன்னா பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
நீங்க அப்போ பசங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பசங்களை உண்மையா இருக்கிறவங்களும் இருக்காங்க, பொய்யா இருக்கிறவங்களும் இருக்காங்க.
பசங்க எல்லாம் அவ்வளோ முக்கியம் இல்லை, நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் கேங்கே ஃப்ரெண்ட்ஸே போதும், நட்பே துணை.
ஃப்ரெண்ட்ஸே போதும்.
என்ன ப்ரோ வேலண்டைன்ஸ் டேக்கு வந்து எல்லாருமே ஜாலியா ஜோடி ஜோடியா சுத்திட்டு இருக்காங்க, நீங்க மட்டும் அப்படியே தனியா உட்கார்ந்துருக்கீங்க, என்ன கதை?
நாங்க சிங்கிள்ஸ்ல
சிங்கிள் ஆனதால தனியா இருக்கீங்க. ஏன் கமிட்டா கமிட்டட் ஆக விருப்பம் இல்லையா?
ஆனா மூணு நாள் இரு பேசுவாங்க, நாலாவது நாள் போயிட்டே இருப்பாங்க. இன்னொருத்தன் பேசினான்னா இவன் வந்து பேசினானா அவன் கூட போவான். அதெல்லாம் நடக்கிறதானே ப்ரோ.
நம்மளோட இன்னொருத்தன் பெட்டரா கிடைச்சானா அவங்க கூட இப்போ இந்த ஜெனரேஷன் அப்படிதான் இருக்குது, நம்ம என்ன பண்ண முடியும்?
அதான் மாறிட்டே இருப்பான். ஒரு ஒரு நேரத்துல ஒரு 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 மைண்ட் ப்ரோ, என்ன பண்ண?
இல்ல ப்ரோ, இப்போ வந்து அஞ்சு வரலும் ஒண்ணு மாதிரி இல்ல, அதே மாதிரி எல்லா பொண்ணுங்களும் அந்த மாதிரி இருப்பாங்களான்னு.
எல்லா பொண்ணுங்களும் அப்படி இருக்க மாட்டாங்க, எல்லா பொண்ணுங்களும் சில பொண்ணுங்க நல்ல பொண்ணா இருக்கலாம். ஆனா
ரெண்டு பேர்ல ஒரே சைஸ் இருந்தா மூணு பேர்ல வேற சைஸ் இல்ல இருக்கு.
அதனால உங்களுக்கு இந்த காதல் மேல எல்லாம் அவ்வளவு நம்பிக்கை இல்ல,
இன்ட்ரெஸ்டே இல்ல ப்ரோ.
இன்ட்ரெஸ்ட் கிடையாது ப்ரோ.
நல்லா பாத்துட்டேன் ப்ரோ, மூணு மாசம் பேசுவாங்க, மாறிட்டே இருப்பாங்க.
சரி, ஒரு வேளை இப்போ உங்களுக்கு Lover இருக்கு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு என்ன பண்ணிருப்பீங்க?
டேய், நீ வந்து பீச்ல கிடந்துருப்ப, இங்க இருந்து பார்க்க வர போற.
சரி, நீங்க என்ன பண்ணிருப்பீங்க?
நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன், சும்மா இருந்துருவேன், வேற வழி இல்ல.
நான் கையை போட்டு இருந்திருப்பேன்.
அது வீட்டுல இருந்து வந்து நம்மள வெட்டி போட்டுருவாங்க.
வெட்டி வந்து போட போற பார்க்கல.
இல்ல ப்ரோ, உங்க Lover தானே, அது வந்து உரிமை இருக்குல்ல.
உரிமை இருக்குல்ல, என்ன செய்ய?
உரிமை அதுக்குள்ள மட்டும் தான் உரிமை இருக்கு. அப்பா வந்த உடனே எல்லா உரிமையும் பறந்து போயிடும்.
ப்ரோ, நீங்க எப்படி இப்ப வெளியே கூட்டிட்டு வரும்போது அப்பா அம்மாக்கு தெரியாம தானே கூட்டிட்டு வருவீங்க?
அப்படி அப்படி. ஆமா,
நீ பீச் பக்கம் போயிரு. அது அவங்க அப்பா அம்மா சொல்ல போற, நீ
அவன் லெமூர் பீச் போயிடுவான்.
நீ லெமூர் பீச் கீழ தானே போவ, எனக்கு தெரியும்.
ப்ரோ, இப்போ உங்களுக்கு இப்போ நீங்க கமிட்டடா இருக்கீங்க, அப்போ இன்னைக்கு உள்ள சிச்சுவேஷனுக்கு நீங்க இன்னைக்கு என்ன பண்ணிருப்பீங்க?
கையை போட்டுட்டு இருந்து
போடு, எதெல்லாம் போடுவேன்னு எனக்கு தெரியும். நீ நடிச்சா போடு ப்ரோ?
கையை போடுவீங்களா? எங்க ப்ரோ
கையை
இப்படி கையை போட்டுறீங்க அங்கதானா ப்ரோ? வேற எங்கேயும் இல்லலாம் இல்லையா ப்ரோ?
அப்ப சிங்கிள்ஸாவே சிறகடிச்சு பறக்கலாம்னு இருக்கீங்க.
சரசன பறக்கலாம்.
லைஃப் ஃபுல்லா ஜாலியா சுத்திட்டு
அதான் எந்த இதுவும் வேண்டாம் ப்ரோ.
உன்ன மாதிரி அங்கங்க அடமொழி வச்சு வாழ்ற வழி இல்ல நாங்க. ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரை அடமொழியோட வாழ்ற குடும்பம்டா.
If you have one Valentine with you means what you will do?
Another Valentine's Day?
<laughs> No, uh, today is a Valentine's Day. Uh, maybe you have one partner.
Okay, uh, if I have a partner, on Valentine's Day.
partner Yeah, to, uh, without partner you are here.
Oh, Yeah,
with the partner means what you will do today?
<laughs> Oh my God, <laughs> I this is really uh, different, difficult question for me.
No, bro, it is easy only. You can.
Yeah, let's say, yeah, let's. I'll imagine. Like, I'll come up with my girlfriend, partner, and uh, but on the, in the on the hot sun, definitely she will not come.
Okay.
<laughs> So I will definitely come in the evening.
Oh, you have partner, but you are roaming now alone.
Yes. I don't know. I used to have partner. I mean, I used to have girlfriends.
Oh.
Like I used to love people.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
I used to love. Uh, people. Like right now, I'm I'm telling you, no, I'm loving.
Yeah.
I'm lo- I'm in love with nature.
Yeah.
So currently,
I also love nature, bro. It's very good, no. God's creation, everything will be very nice.
That's
எல்லாருமே ஜோடி ஜோடியா சுத்திட்டு இருக்கீங்க. நீங்க ஒரு சிங்கிள் பசங்களாட்ட அப்படியே ஒரு கேங்கா நிக்கிறீங்களே, என்ன கதை?
ஆள் இல்ல ப்ரோ.
ஒரு நாள் தான் காதலர் தினம் வருது. அதை காதலோட வந்து காதலியோட வந்து கொண்டாடும். வேற ஒன்றும் இல்லை.
எங்களுக்கு இல்லையே.
உங்களுக்கு இல்லையா ஆமாம், தான் ப்ரோ.
ப்ரோ? அப்ப நீங்க கமிட்டடா? ஆமா ப்ரோ, இன்னைக்கு வந்து உங்க காதலிக்கு வந்து என்ன ஸ்பெஷல் gift நீங்க ப்ரொவைட் பண்ணீங்க?
வட்டக்கோட்டை தான். ஒரே ஒரு ஸ்பெஷல் gift தான் உங்களுக்கு வெளியே கூட்டு வந்தது.
உங்களுக்கு லவ் கமிட்டடா சிங்கிளா?
ஆ, கமிட்டட் தான்.
கமிட்டட்.
ஆளுங்க
எங்க ப்ரோ உங்க ஆளை நீங்க கூட்டிட்டு?
சென்னையில்.
சென்னை. அதனால அலைபேசியிலே காதல் ரன் பண்ணிட்டு இருக்கீங்களா?
Long distance.
Long distance.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
ப்ரோ நீங்க கமிட்டடா சிங்கிளா?
சிங்கிள் தான்.
சிங்கிள்.
மொரட்டு சிங்கிள்.
மொரட்டு சிங்கிள். ஓகே ப்ரோ, ஏன் ப்ரோ இன்னும் கமிட்டட் ஆகாம இருக்கீங்க?
நிறைய பொண்ணுங்களை கையில வச்சிருக்காமல எப்படி கமிட்டட் ஆகும்?
பாய் பெஸ்டி, கேர்ள் பெஸ்டி அந்த மாதிரி
ஃப்ரெண்ட்லாம் இருக்காங்க. ஃப்ரெண்டு தான்.
பெஸ்டினா வந்து
Lover கீழே,
ஹஸ்பண்டுக்கு கீழே, லவ்வருக்கு கீழே.
சிங்கிளா கமிட்டடா? ப்ரோ உங்களை பார்த்தா அப்படி சிங்கிள் மாதிரி தெரியலையே ப்ரோ.
இல்ல இல்ல, கமிட்டட் தான்.
கமிட்டட். நீங்க உங்க ஆளோட வேலண்டைன்ஸ் டேல செலிப்ரேட் பண்ணல?
ஈவினிங் போயிட்டு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம். ரெண்டு பேரும் ஸ்டோரி எடுத்து போடுவாங்க. எங்களுக்கு வயித்தெரிச்சலா இருக்கும்.
என்ன ப்ரோ?
நம்ம எப்பவுமே சிங்கிள் தான்.
எப்பவுமே சிங்கிள். இல்ல ப்ரோ, எப்ப கேர்ள்ஸ் கூட எல்லாம் இருந்ததானே கொஞ்சம் ஜாலியா இருக்கும்.
இல்ல இல்ல, அவன் வந்து சுத்ததெல்லாம் பிஜி பெரிய பெரிய
பெரிய பெரிய
அக்கா அக்கான்னு சுத்துவோம்.
அக்கா அக்கான்னு சுத்துவான்.
அக்கா லவ்.
அக்கான்ற பிடிச்சிருக்குன்ற என்னதான்டா சொல்ல வர?
அக்காவெல்லாம் பிடிக்கல, பட் அக்காவை பிடிச்சிருக்கு.
ப்ரோ நீங்க உங்க சிங்கிள்.
சிங்கிள் தான்.
நீங்க
அப்ப அவன்
அவன் யாருல?
Some illegal affair.
கள்ளக்காதல்.
Happy Valentine's day. அக்கா, இன்னைக்கு வந்து காதலர்கள் தினம். இந்த தினத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், இன்னைக்கு அற்புதமான நாள். அதனால் ஏம்னா அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் வீட்டில் சொல்லியும் சொல்லாமையும் நாங்கள் அங்கே போகிறோம் இங்கே போகிறோம்னு சொல்லி எடுத்துகிட்டு வருவோம்.
ஏன் அது அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லுவீங்க? சரி.
ஆனால் நாங்கள் போகக்கூடிய வழி வேறு ரூட்டாக இருக்கலாம்.
சரி.
ஆ அதனால் நாங்கள் எப்படி சொல்கிறது, ப்ராங்காக இருக்கலாம். அம்மாட்டா ச ப்ராங்க் பண்ணாமல் வர முடியாது. வீட்டுக்கு போனாலும் அடிதான், வீட்டுக்கு இங்கே வந்தாலும் அடிதான்.
அடிச்சு கேட்டாலும் சொல்லாரான்னு அவன் சொல்றான், சொல்லலைன்னா அடிப்பேன்னு இவங்க போட்டு அடிக்கிறாங்க. இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
ஆ
அதனால் எங்களுக்கு எங்கள் நாங்களும் இதையும் கொண்டாடணும். இது ப்ர ஆனால் பொய்யான காதல். ஆனால் எங்களுக்கு எங்கள் காரியம் சக்ஸஸ் ஆகணும். ஆனால் நாங்களும் நல்லபடியாக லவ் பண்ணணும், நாங்களும் எங்களுக்கு பின்தொடரணும்.
ஆ
அதனால் எங்களுக்கு காதல் தின நல்வாழ்த்துக்கள்.
ஓகே. அப்போ வந்து இப்போ இருக்க காதல் வந்து உண்மை இல்லாத காதல்னு சொல்லுவீங்க.
ம் உண்மை இல்லாத இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நூற்றில் ஒரு காதல் நல்ல காதலும் இருக்குது. ஆனால் ஏமாற்றக்கூடிய காதலும் இருக்க தான் செய்யுது.
ஆ
ஆனால் நாங்கள் காதலுக்கு நாங்கள் ஜெயம் சொல்லுவோம். ஆனால் எங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான்.
ஓகேக்கா. ஆ
ஆனால் நாங்கள் காதலுக்கு சப்போர்ட்டாக இருப்போம்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
இப்போ
அப்போ லவ்வர்ஸ் டேக்கு லவ்வர்ஸுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க.
பண்ணுவோம், நாங்கள் பண்ணுவோம். ஏன்னா ஒவ்வொரு மக்களும் இன்றைக்கி பார்க்குற மக்கள் நாளைக்கு பார்க்க முடியாது.
ஆ
அதனால எல்லா மக்களும் நல்லபடியாக வாழணும், லவ்வர்ஸும் நல்லபடியாக வாழணும்.
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
அடுத்த பப்ளிக் ரிவ்யூக்கு என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்கள் சொல்லிய கொஸ்டினை அடுத்த ரிவ்யூவில் நாங்கள் கண்டிப்பாக கேட்போம். அதை வந்து கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் நீட்டாக போடுங்க நண்பா. நல்ல கொஸ்டினாக இருந்தோம்னா கண்டிப்பாக உங்கள் நேமை மென்ஷன் பண்ணி கூட அந்த கொஸ்டின்ஸை நம்ம பப்ளிக்கில் ரிவ்யூவாக கேட்டு உங்களுக்கு அதை சமர்ப்பணம் பண்ணுவோம்.